அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, அறிவாற்றல் கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன மனநிலை உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை. கடந்த ஒரு ஆறு பகுதிகளாக நம்ம வந்து முழுக்க முழுக்க மனநோய் மற்றும் அதற்கு காய்கறிகள் தீர்வு அப்படின்ற முறையில் போய்கிட்டு இருக்கு. இதில் பொதுவான அறிமுகம் மற்றும் பன்னெண்டு வகையான மனநோய்கள், அதுக்கப்புறம் தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மன அழுத்தம், இப்படி பல தலைப்புகளை பார்த்துருக்குறோம். இது எல்லாமே முக்கியமானதாக இப்போ சொல்லப்பட்ட எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான மிக நேர்த்தியாக சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் என்னுடைய இந்த இந்த தலைப்பு நீண்டு போய்கிட்டே இருக்குது. காலத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னா, இப்போ எப்படி வந்து நமக்கு வந்து உடலில் ஒரு நோய் வந்து அதற்கு ஒரு தீர்வு வந்து நம்ம தேவைப்படுது, அதே மாதிரி மனசுக்கும் வந்து நோய்கள் வந்து வர ஆரம்பித்து விட்டது. நிறைய பேருக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தி விட்டது. இன்னும் பல்கி பெருகி சமுதாயத்தின் பெரும்பகுதியை முழுங்கிறதுக்கு தயாராக இருக்குது. இப்படி வந்து மேற்கத்திய நாடுகளில் நிறைய பேர் இதில் மூழ்கி விழுங்கி போயிட்டாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளையும் அதே மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க. அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும். சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்த முடியல அப்படின்னா நாமளும் இந்த பட்டியலில் வந்துடுவோம். அதன் கருதி வந்து பல தகவல்கள் உங்களோட சொல்லிகிட்ருக்கிறேன். நீங்களும் மாறுவீங்க, உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம் வருன்ற நம்பிக்கையில் இருக்குது. அந்த தலைப்பில் இன்றைக்கி பார்க்கக்கூடியதுன்னா அறிவாற்றல் சார்ந்த கோளாறு. அறிவாற்றல் அப்படிங்கிறது இங்கே என்ன கருத்துக்கள் சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு நம்ம உள் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, நம்ம ஐம்புலன்கள் மூலமாக மெய், வாய், கண், மூக்கு, செவி இதெல்லாமே உள் வாங்கிய பிறகு நம்ம வந்து எல்லாமே கையில் நமக்கு எல்லா எல்லா விதமான தரவுகளும் நமக்கு போயிடுச்சு. இந்த போன தரவுகளை வந்து முதல்ல உள் வாங்கி வச்சுக்கணும், அதை நினைவகப்படுத்திக்கணும். அடுத்ததாக வந்து அதை வந்து அலசி அதுக்கு உண்டான தீர்வுகளை பற்றி யோசிக்கணும், அப்புறம் அதை செயல்படுத்தணும். இப்படி வந்து ஒரு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆக உள்வாங்கிறதா இருந்தாலும் சரி, அதை நினைவக பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான தீர்வுகளை பற்றிய ஒரு யோசனையாக இருந்தாலும் சரி, அதை செயல்படுறது, இது எல்லாமே வந்து சரியாக நடக்கணும். இப்படி இதில் ஏதாவது ஒன்று போனால் கூட அது வந்து உங்களுக்கு வந்து அது வந்து அறிவாற்றல் கோளாறு அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. காக்னிட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து வயசானால் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லுவோம், ஆ ஆன்ட்டே இருப்பாங்க. அப்படி புரிஞ்சாலும் அப்படி சொன்னாலும் அவங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். முதல்ல கேட்குறதுக்கே கொஞ்சம் டை நேரமாகும். கேட்ட பிறகு அப்புறம் அவங்க அதை வந்து அவங்க மூளைக்குள்ளார போய் புரிஞ்சுக்கிறதுக்கு நேரமாகும். அதுக்கப்புறம் அவங்க திருப்பி பதில் சொல்கிறதுக்கு அது இன்னும் கொஞ்சம் நேரமாகும். அப்போது வயோதிகம் காரணமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த தாமதம் அதுவும் கூட ஒரு விதமான நோய் தான். அப்போது இது வந்து இயல்பாகவே ஒருத்தருக்கு கம்மியாக இருக்கலாம், அல்ல வயோதிகத்தினால் இப்படி வரலாம்.
அல்லது ஒரு சிலருக்கு இது மிகையாகவும் இருக்கலாம். அதுதான் இதனுடைய தலைப்பு. இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பிரா இந்த இந்த இதுக்குண்டான காரணிகள்னு பார்க்குறப்ப மூளையில் ஒரு சில பகுதிகள் வந்து சீராக சிறப்பாக செயல்படவே இல்லை. அது ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட தாக்கத்துக்கு அது மா ஆளாகி அதனுடைய வேலை பளுவை செய்ய முடியாமல் இருக்குது. இந்த அளவுக்கு தான் வந்து மருத்துவத்தினால் ஒரு அளவுக்கு தான் போக முடியுது. அதுக்கு மேலே என்னன்னு புரியல. சூழ்நிலை வந்து விழிப்புணர்வு தகவல்களை வந்து செ வந்து ஒரு ஒரு விஷயத்தை சூழலிருந்து எடுத்துக்கிறது வந்து சிரமமாக இருக்குது. நினைவு இழப்பு, அதாவது நமக்கு அந்த நினைவுகள் இல்லை அப்படின்னா அந்த செயல்பாடுகள் செய்கிறது சிரமமாக இருக்கும். பொதுவாகவே வந்து இது வயோதிகனருக்கு இது அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆன்டி ஏஜின்னு சொல்கிறப்ப தோலுக்கு தோல் வந்து இன்னும் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, உடம்பு இப்போ அப்படி வந்து ஆன்டி ஏஜிங்க்கு நிறைய இருக்குது. எலும்புகள், தசைகள், தோல் இப்படி இருக்குது. ஆனால் அதே மாதிரி நினைவாற்றல் மற்றும் இது சார்ந்த நரம்பியல் விஷயத்துக்கெலாம் வந்து ஆன்டி ஏஜிங் என்ன, அதுக்கு அதை அதை அந்த தலைப்புக்கு வந்து பெருசாக எதுவும் இல்லை. அந்த இடத்துல யார் வராரு அப்படின்னா வெண்டைக்காய் வருது. ஸோ வெண்டைக்காயை நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்லாம். வயசாச்சு என்னால் அப்படி செய்ய முடியலன்னா அதை அதை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் ஊற போட்டு அந்த ஊறின அந்த ஜெல்லு மாதிரி இருக்கும் குழ குழன்னு, அதை எடுத்துக்கலாம். இது ரெண்டும் செய்கிறப்போ ஒரு நல்ல அருமையான மாற்றம் இருக்கும். ஸோ இந்த அறிவாற்றல் சார்ந்த பிரச்சனைகள் இது வந்து ரொம்ப முக்கியம். பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கே வந்து ஒரு ஒரு வித்தியாசத்தை ஒரு காட்ட முடியுது இந்த வெண்டைக்காய்னா. அப்போ குழந்தைங்களுக்கு ஏன் காட்டாது? பொதுவாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க வெண்டைக்காய் சாப்பிட்டா கொஞ்சம் அறிவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அறிவு என்பது இந்த இடத்துல என்ன மாதிரி பார்க்கப்படுதுன்னா, அந்த புலனுங்களால் புலனுணர்வும் உள்ளுணர்வும் ரெண்டையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணுது. இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை கருத்து. என்ன அப்படின்னா, வெளியிலிருந்து பெறப்படுவதும் உள்ளிருந்து வெளி உள்ளிருந்து வெ வெளிப்படுவதும் இரண்டும் சங்கமித்து அது ஒன்றாக செயல்படணும். அதுக்கு தான் வந்து இந்த தலைப்பு அறிவாற்றல். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து இருமுனை பிறழ்வு. அப்போ அவங்களுக்கு வந்து திடீர்னு மனச்சோர்வு, திடீர்னு மன எழுச்சி, இப்படி மாறி மாறி இருக்கிறத சமன்படுத்தணும். உடம்புல காரத்தன்மை புளிப்புத்தன்மை சமன்படுத்தணும். அந்த தலைப்பில் நிறைய பேசணும். ஸோ அங்கே சொல்லப்பட்டது வந்து முருங்கை விதை. இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து வெண்டைக்காய். அப்போ இங்கே வந்து இது ஓரளவுக்கு வந்து சுரப்பிகள் சார்ந்ததாகவும் நம்ம எடுத்துக்கணும். நாளம் நாளமுள்ள சுரப்பிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தலைப்புலேயும் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு ஒரு அர்த்தம் புரிதல் இருக்குது. இப்போ அறிவாற்றலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிறனால தான் சொல்கிறாங்க குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் சாப்பிட்ணுன்னு. வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உடம்புல வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும், உடம்பு வந்து வறட்சி இருக்காது, உடம்புல வந்து அதிகப்படியான பிராணன் யாருக்கு தேவை அப்படின்னா மூளைக்கு தேவை. அதே மாதிரி இந்த ஊட்டச்சத்து இதெல்லாமே வந்து மூளைக்கு தேவை. ஸோ இதை அதிகமாக கொடுக்கறது யார் இந்த இதுக்கு அப்படின்னா வெண்டைக்காய் கொடுக்குது. அதனால் அது ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிர்வாக செயல்பாடு அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மேன்மையான ஒரு ஆற்றல் வேணும் அப்படின்னா வெண்டைக்காய் சாப்பிடணும். வெண்டைக்காயை வந்து பொதுவாக வந்து இரத்த கொதிப்போடு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப அதீதமான இருக்கக்கூடிய அதை வந்து கட்டுப்படுத்துது. அப்போ வந்து மன எழுச்சி, மன உளைச்சல் மற்றும் மன எழுச்சினால் ஏற்படக்கூடிய அந்த இரத்த கொதிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னா சூழ்நிலையை தாண்டிய அவங்களுடைய உணர்வுகள், சூழ்நிலையை வந்து அவங்கள அப்படி உணர் உந்துது. அதுவும் அவங்க அந்த உந்துதலுக்கு உணர்ச்சி வசப்பட்டுறாங்க. வந்து ஒன்று உணவு முறையினால் வரக்கூடிய ரத்த அழுத்தம் அது வேறு, பட்டு அவங்களுடைய பிரச்சனைகள் சூழ்நிலை காலமாக உந்தப்பட்டு வரக்கூடிய அந்த ஒரு இரத்த கொதிப்புங்கிறது அது வேறு. அந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மனோவியலாகவே தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப குறைவாக தான் வந்து காய்கறிகள் ஆறு அந்த டா அந்த தலைப்பு வந்து மாறி இப்போ இதுதான் ரொம்ப முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா இதுக்கு தீர்வு வந்து வெண்டைக்காய் தான். ஆனால் எந்தெந்த மாதிரி அடையாளத்துக்குள்ளார இது கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அவங்களுடைய மனநிலை வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு தன்னை பற்றிய ஒரு சிந்தனை, ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு மரியாதைன்னு சொல்லுவாங்க. ஒரு மரியாதை அப்படிங்கிறது அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு. எனக்கு இப்படி ஒரு மதிப்பு, எனக்கு இப்படி ஒரு மரியாதை வேணுங்கிறது எதிர்பார்ப்பு. அதே சுயமரியாதையில் இருந்ததுன்னா அது அப்படி வராது. ஸோ மரியாதை என்பதே வந்து முழுக்க முழுக்க தனக்குத்தானே கொடுத்து கொள்வது, தனத்துக்குத்தானே செய்து கொள்வது தான் மரியாதை. பிறருக்காக அப்படின்னு வந்தாலே அந்த அந்த மரியாதை வந்து சரியாக வராது. இதனால் என்ன ஆகுதுன்னா உள்ளக்குள்ளார ஒரு அழுத்தம் ஏற்படும். தனக்கு ஏற்படக்கூடிய அங்கீகாரம் இல்லாதனால, கிடைக்காதனாலையும் அந்த அவமானங்களை வந்து உள்ளே அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து அது ப்ரெஷராகி மேலே வெடிக்கும். ஸோ இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா நம்மை நாமளே அங்கீகாரம் செய்கிறது தான். பிற இடத்துல போய் நம்மளை பற்றி ஒரு அங்கீகாரம் கேட்கறதுக்கு பதிலாக நமக்கு நாமளே அங்கீகாரம் கொடுத்துக்கலாம், மற்றவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துடலாம். ஸோ இது வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பெருசாக பிரச்சனைகள் வராது.
ஸோ அறிவாற்றல் சார்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அறிவு என்பது ஒரு ஒரு சிக்கலான விஷயத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். அதே மாதிரி சிக்கல் இல்லாத விஷயத்தை சிக்கலாகவே நம்ம எடுத்துக்கிட்டு போய்க்கணும். சிக்கலான விஷயத்த மாத்திரைன்னு சொல்லிட்டு அதை குழப்பக்கூடாது, நல்லா இருக்கிற விஷயத்த சிக்கலாக்கிடக்கூடாது. ஸோ இதில் வந்து எப்போவுமே வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை வந்து வாழ்க்கையில் இருக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த அறிவாற்றல், அது அறிவாற்றல் இருக்குது. அது சரியாக செயல்படாத பொழுது இத்தனை பிரச்சனைகள் வருது. மொழி பிரச்சனை வரலாம், நிர்வாக செயல்பாடில் ஒரு கோளாறு வரலாம், கற்பிப்பதில் கோளாறு வரலாம், நினைவகம் ஞாபகம் வச்சுக்கிறதுல கோளாறு வரலாம், புலனுணர்வுகளில் இருக்கக்கூடிய மோட்டார் பிரச்சனைகள் வரலாம், மொழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சமூகத்தினுடைய தன்மையில் மாறுபட்டு இருக்கிறது. இப்படி வந்து இதனாலையும் வெளிப்படுது விஷயங்கள். அதிகப்படியான நம்ம உடம்புல தேவையில்லாத உணர்ச்சிகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, ரொம்பவுமே வந்து ஈரப்பதம் இல்லாத வெறும் வறட்சியான உணவு. வறட்சியான உணவு அப்படின்னா இந்த சிப்ஸு கொஞ்சம் கூட வந்து அதில் ஈரப்பதமே இருக்காது. அந்த மாதிரி வந்து ரொம்ப வறண்டு போன பதார்த்தங்கள், உணவு முறைகள் வந்து நல்லதில்லை. எப்போவுமே வந்து எந்த உணவுமே வந்து கொஞ்சம் நீர்த்தன்மையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப வறட்சியாக இருந்தால் அது வந்து குடலையும் வந்து வறட்சி ஏற்படுத்துங்கிறது ஒரு பொதுவான விளக்கங்கள். அதுவும் அது உண்மையும் கூட. இந்த மனநிலையில் இருக்கப்ப அறிவாற்றல் சார்ந்த விஷயத்தை நம்ம மாற்றிக்கணும். இது இதுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து தீர்வாக சொல்கிறோம். அடுத்ததாக வந்து டிஸ்அசோசியேட்டிவ் டிஸார்டர். டிஸ்அசோசியேட்னா தன்னை விலக்கிக் கொள்வது. இந்த விஷயத்திலும் தன்னை விலக்கி கொள்வதனால அதை டிஸ்அசோசியேட்டிவ்னு சொல்கிறாங்க. தன்னுடைய அடையாளங்களை விலக்கி கொள்வது, தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை விலக்கி கொள்வது. இப்படி விலக்கி கொள்வது அது ஒரு கோளாறாக மாறிடும். இப்போது இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலையை புரிஞ்சிக்காமல் நம்ம வாட்டிக்கு நாம் ஏதோ பண்ணுறப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இவர் சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு. அதான் சம்பந்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வார்த்தை தான் கரெக்டு. சம்பந்தமே இல்லாமல் நடவடிக்கைகள், பேச்சுக்கள், சூழ்நிலை இதெல்லாம் வந்து தான் வந்து டிஸ்அசோசியேட்டிவ் டிஸார்டர். அதாவது இதை வந்து என்ன சொல்கிறாங்க, விலகல் கோளாறு, விலகல் நோய் அப்படின்றாங்க. ஒரு இணை ஒரு இணைக்கும் தன்மையாக இல்லாமல் பிரிஞ்சு போக, விலகி போகக்கூடிய தன்மை, அந்த ஒரு தன்மை அதிகமாக இருக்கனால அது அதுக்கு அந்த பேர் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்க வந்து ஒரு அவங்களுடைய அபிப்பிராயங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அபிப்பிராயத்துக்குள்ளாரே இருக்க விரும்புகிறாங்க. அந்த அபிப்பிராயத்திலேயே இருந்து உணர்ச்சிகளுக்கு வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் இது பண்ணிவிட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு வகையான விஷயங்கள் இதுக்குள்ளார இருக்குது. அது வந்து இடம் பொருளுக்கு தன்னையை வந்து அடாப்ட் பண்ணிக்க மாற்றிக்கொள்ள தன்மையை கொண்டு வரணும். அப்படி அதை அடாப்ட் பண்ணலாம் மாற்றிக்கொள்ள முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து விலகி போக பார்ப்பாங்க. அதுதான் விலகல். எதுக்கு நமக்கு தான் வராது அப்படின்னு விலகி போகிறது. இன்னொன்று வந்து விலகி தன்னைய வேற மாதிரி தன்னை தன்னை வேறு மாதிரி பாவிச்சுக்கிறது. நாங்கள் அப்படி நாங்கள் இப்படின்னு தன்னை வேறு மாதிரி பாவிச்சுக்கிறது. இன்னொன்று வந்து அந்த சூழ்நிலைக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தன்னையே வேறு புது புது அடையாளங்களோட சித்தரிச்சுக்கிறது. ஏன்னா அந்த ச அந்த சூழ்நிலை ஒன்று கேட்குது, அதில் வந்து நான் அதுக்கு தனியாக அதுக்கு தீர்வு கொடுக்காம என்னை நானே வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலான மனநோய் தான். இது வந்து இந்த தலைப்பில் ஏன் அதை சொல்ல வரேன்னா, இதில் ரொம்ப பெரிய நோய்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத விட ரொம்ப சூ சார சுரூபமாக வந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து தன்னையை கொண்டு போகிறது நல்லது. ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லது தான், ஆனால் அந்த சபை வந்து சரியில்லை அப்படின்னா அங்கே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்போது யார் எந்த இடத்துல எப்படி நம்ம வந்து ஒரு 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 கருத்து கொண்டு போகிறது அல்லது ஒரு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஒரு நெளிவு சுழிவுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. அது இல்லாதப்ப என்னாகும், இந்த விலகல் நோய் வரும். அவங்க அந்த இடத்துக்கு தன்னை வந்து கொண்டு போய் வச்சுக்க மாட்டாங்க. அடையாளத்தை இழத்தல், விழிப்புணர்வுகளை இழத்தல், உளவியல் அதிர்ச்சி, அதிர்ச்சியான சூழ்நிலைகள், ஆள் மாறுதல், இப்படி இந்த அளவுக்கு வந்து இதனுடைய இதனுடைய பலகீனம் வந்து நீண்டு போய்கிட்டே இருக்குது. இந்த அசோசியேட்டிவ் டிசார்டர் அப்படிங்கிறது நம்மை வந்து சரியான அந்த இடத்துல நம்மளை பொருத்தி கொள்வது, மாறுபட்டு வேறுபட்டு விலகாமல் நாம் அதனோடவே அதோட நீரோட்டத்தோடவே போகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது. இவ்வளோ கஷ்டமான வார்த்தைகள் என்ன, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தன்னை அந்த இடத்துக்கு தகுந்தபால் பாவித்து போவது, இவ்வளோதாங்க விஷயம். இதை வந்து ரொம்ப கஷ்டமான வார்த்தைகளாக சொல்லி ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க. இந்த ஒரு பக்குவத்துக்கு நாம் இருக்கோம். அப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுனா தன்னுடைய வழித்தடத்தை மாற்றிக்கொண்டு, நமக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா, அந்த இதை மாற்றிக்கொண்டு வேற ஒரு பயணத்துக்கு தயாராகி அதில் போய் அதுக்கப்புறம் மீண்டும் நம்முடைய பக்கத்தில் வர்றது. அதுக்காக நம்மளை அப்படியே அந்த அப்படியே நம்மளை இழக்கிறது இல்லை. கொஞ்சம் காலத்துக்கு இப்படி வந்துட்டு மறுபடியும் தன்னை பழையபடி சீரமைச்சிக்கிட்டு ஒருமித்த கருத்தில் போய் கலந்துடுறது. இதுதான் வந்து அதனுடைய அர்த்தம். ஸோ மிக சிறப்பான விஷயம் இது. இந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து உடம்புக்கும் தேவை, மனசுக்கும் தேவை.
இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில் இதுதான் நமக்கு தேவைப்படுது. அதை நான் வந்து அது கொடுக்காம அதை செய்யாமல் இருந்தால் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற டைமில் போய் ரொம்ப சீரியஸான விஷயத்தை பேசுகிறது, சீரியஸான டைமில் போய் ரொம்ப சிரித்து சிரித்து பேசுகிறது, இப்படி வந்து முரண்பாடான செயல்பாடுகள் செய்கிறப்போ அவங்களுக்கு அந்த இடத்தினுடைய புரிதல் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுவும் ஒரு மனநோய் தானே. இப்படி நம்ம இது பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு சிறிய அளவில் அதனுடைய போக்கு தெரியாமல் மாற்றி மாற்றி பேசுகிறது, அந்த மாதிரி வந்து ஒரு புரிதல ஒரு குறைபாடு இருக்குது. அதைத்தான் வந்து விலகல் கோளாறு, விலகல் நோய் அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம மீண்டும் சிறப்பாக பண்ணுறதுக்கு சில காய்கறிகள் தேவைப்படும். இப்போ வந்து பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நல்ல ஒரு உடம்பு வெப்ப தட்ப வெட்ப நூல் சூழ்நிலையை வந்து உடம்புக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வெளியில் வெயில் அடிக்குதா, உடம்பு லேசாக குளிர்ச்சி ஆகணும். வெளியில் வந்து குளிராக இருக்கா, உடம்பு லேசாக சூடாகணும். இது வந்து உடம்பு தன்னைத்தானே மாற்றிக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாற்றிக்கிறதுக்கு உண்டானது ஒரு நரம்பு சார்ந்த விஷயங்கள். அந்த நரம்பு சார்ந்த விஷயங்கள் சரியாக செயல்படுவதற்கு ஊட்டச்சத்து வேணும். அந்த ஊட்டச்சத்து இருக்குன்னா கொத்தவரங்காய் இருக்கும். எப்படி இந்த உடல் ரீதியாக இதெல்லாம் வந்து ஓகேவோ அதே தான் வந்து மன ரீதியாகும். மன ரீதியாகவும் அந்த விட்டு கொடுத்து வளைந்து கொடுக்கக்கூடிய போ தன்மை வந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கும் வந்து கொத்தவரங்காய் தான். ஸோ கொத்தவரங்காய் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காய். அதன் மூலமாக இந்த ஒரு மனநிலையை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். ரொம்பவுமே பிடிவாதமாக, அடாவடியாக, அதோட இணக்கமாக இல்லாமல் வேறுபட்டு மாறுபட்டு அதோட பல தர்க்கங்கள் செய்து அதுவே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து அப்படி ரொம்ப ஒரு இதாக இல்லாமல், அது குற்றம் தவறுன்னு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் அந்த அந்த வேலையை நடத்தி முடிக்கணும், அந்த கருத்தை த கொண்டு போய் சேர்த்தணும். அப்படிங்கிறப்ப அங்கே வந்து இப்படி ஒரு ஒரு பக்குவம் தேவை. இது எல்லாருக்கும் எல்லா நாளும் தேவைப்பட்டுட்டு தான் இருக்குது. ஏதோ யாருக்கோ கிடையாது, இது எல்லாருக்கும் தேவைப்படுது. நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய அபிப்பிராயமும் எண்ணமும் வேறு மாதிரி இருக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நெளிவு சுழிவோட செஞ்சு, மெயினாக பெண்கள் வந்து அந்த மாதிரி வீட்டில் பெரியவங்க யாருக்கிட்டே கணவர்கிட்டயே வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அதை அப்படியே சொல்லி அதை வந்து அந்த வேலை வாங்குவாங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு விதமான ஒரு மனப்பக்குவம். அந்த பக்குவம் இல்லாதப்ப அது ஒரு நோய் கோளாறு அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் அவங்க வச்சுருக்கிறாங்க. அந்த வளைந்து கொடுக்குத்தன்மை. இதுக்கு கொத்தவரம். கொத்தவரங்கன்னா சும்மா அப்படியே கடித்து மின்னு சாப்பிட வேண்டியதான். உமிழ்நீரோட கலந்து அதோடைய சாறை வந்து அப்படியே கொஞ்சமாக வந்து முழுங்கிடணும். ஸோ இது அதற்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அறிவாற்றல் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கு வெண்டைக்காய் சொல்லியிருந்தோம். பைப்போலார் டிசார்டர் அதுக்கு வந்து முருங்கை சொல்லியிருந்தோம். இந்த மூணுமே வந்து அதிகப்படியான பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படக்கூடிய மனநோய்கள் அல்லது உடல் நோய்கள் ரெண்டுமே இதுதான். அதில் மெயினாக வந்து ரொம்ப முக்கியமாக ரெண்டு என்ன அப்படின்னா, மனவியல் சார்ந்த மன மனநிலை சரியில்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, மனநிலை கோளாறு, அறிவாற்றல் கோளாறு, அதுக்கு தான் வெண்டைக்காயும் முருங்கை விதையும். இது எப்படி எப்படின்னா இந்த கெஞ்சினா மிஞ்சிரு, மிஞ்சினா கெஞ்சிரு, அந்த ஒரு சுழற்சியில் வர்றப்போ அவங்களுடைய புத்தி வந்து தடுமாறிட்டே இருக்கும். அதுக்கு இந்த ரெண்டு. ஆனால் இந்த கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க ஒரு தனித்துவமானது. இது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அந்தோடைய அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் இவங்க மூலிமா நிறைய பேருக்கு ஒரு தீர்வு பிரச்சனைகள் வந்து சரியாகும். அது மாதிரி வந்து காய்கறிகள் வந்து வெறும் ஆரோக்கியம் மட்டுமல்ல, வாழ்வியல்லையும் சமூகத்திலையும் அதே சந்தர்ப்பத்தில் தொழில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறப்பான முறையில் செயல்படுவதற்கும் ஒரு நேர்த்தியாக அழகாக எல்லோரும் பாராட்டும் விதமாகவும் மாற்றக்கூடிய அந்த திறனை வந்து கொடுக்கறதுக்கு இதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. மற்ற காய்கறிகளோட நாட்டு காய்கறிகளுக்கு அந்த பவர் இருக்குது. தமிழ் காய்கறிகள் முக்கிய முக்கியமாக இன்றைக்கி தலைப்பில் நம்ம பேசிகிட்டு இருக்க கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், போன இதில் முருங்கை விதை, இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. ஸோ இது போக இன்னும் கூட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து பதட்டம், ஆங்ஸைட்டின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இந்த ஒரு இந்த ஒரு தலைப்பே கிட்டத்தட்ட நாளை எத்தனை பாகம் போகும்னு தெரியல, அவ்வளோ பெரிய மீளமான தலைப்பு. அந்த தலைப்பினுடைய அறிமுகத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆரம்பத்திலே வந்து இந்த கவலை கோளாறுன்னு ஒன்று சொல்லி அது அதை உங்ககிட்ட முன்னாடி வச்சுட்டு இந்த ஒரு குறிப்பு சொல்லியிருந்தோம். ரொம்ப ஆழமானது, முக்கியமானது. நம்ம அந்த தலைப்பு வரப்போ சொல்கிறோம் சொல்கிறோம். அது மீண்டும் அந்த தலைப்பு அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.